Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காரடையான் நோம்பு தான் நம்ம வந்து vlog-ஆ ஒரு vlog-ஆ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி நம்ம சரடு கட்டிக்கிறோம், அதெல்லாம் வந்து ஒரு vlog-ஆ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ வந்திருக்கேன். இன்றைக்கி நான் என்ன அவுட்ஃபிட் போட்டிருக்கேன்னா, red saree with purple blouse combinations, அதே அதுக்கு மேட்சாக பேங்கிள், அதுக்கப்புறமா இது என் ஃபேவரட் ஜுவல் செட்டு. இங்கே ஃபுல்லாக எலிஃபண்ட் வரா மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் அப்படியே ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து இயரிங்கும் வந்திருக்கும். அதுதான் இன்றைக்கி நான் வந்து பேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்மா
ம்
ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ என்ன vlog பார்க்க போகிறோம்?
காரடையான் நோம்பு சரடு கட்டிக்கிறது தான் பார்க்க போகிறோம்.
ஓகே
நம்ம ஆற்றுல வந்து கொழக்கட்டை பண்ணி அப்படி பண்ணுறது வழக்கம் இல்லை. நம்ம பாட்டி ஆற்றுல தான் அப்படி பண்ணுவா. இங்கே வந்து வெத்தலை பாக்கு பழம் பூவெல்லாம் வச்சு தேங்காய் உடச்சி சரடு கட்டிக்கிறது வழக்கம் நம்ம ஆற்றுல.
ஓகே
ஆனால் வந்து பாட்டி வந்து மத்தியானம் டிஃபனுக்காக நோம்பு கொழக்கட்டையெல்லாம் பண்ணுவா.
ம்
அதே மாதிரி தான் நாமளும் இன்னைக்கு மத்தியானம் தான் அதை பண்ண போகிறோம். இப்போ சரடு கட்டிக்கிறது மட்டும் பார்க்கலாம்.
டைமிங் வந்து பதினொன்னுலேருந்து பன்னெண்டு.
பதினொன்னுலேருந்து பன்னெண்டு கட்டிக்கணும்னா.
நாங்கள் வந்து லெவன் தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக இது பண்ண போகிறோம்.
ஆமாம்,
இப்போ இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்.
இந்த மாதிரி சரடுல பூ கட்டி வச்சுக்கணும். ஒவ்வொரு சடல் சரடுலேயும் நான் நாலு சரடு எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்று, சௌமிக்கு ஒன்று, தாயாருக்கு ரெண்டு பேருக்கும் சாத்துவோம். அது எனக்கு திருமங்கல்ய சரடு இன்றைக்கி கட்டிப்போம். திருமங்கல்ய சரடு. அதே மாதிரி வெத்தலை பாக்கு மஞ்சள் பழம் பூவு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது இப்போது தேங்காய் உடச்சி பெருமாளுக்கு அம்சை பண்ணிவிட்டு நம்ம சரடு கட்டிக்கலாம்.
சூப்பர். நம்ம இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்னம்மா பண்ண போகிறோம்?
இதோ தேங்காய் உடச்சி வச்சாச்சு, பெருமாளுக்கு அம்சை பண்ணியாச்சு. இப்போ தாயாருக்கு ஃபஸ்ட்டு நம்ம தாயாருக்கு ஃபஸ்ட்டு சரடு போட்டுடலாம்.
ம் இதோ
தாயாருக்கு எப்போவுமே
எப்போவும் இதான் எங்கள் ஆற்றுல வழக்கம். ஃபஸ்ட்டு தாயாருக்கு கட்டின்ட்டுருவோம்.
ஐயோ நிற்க மாட்டேங்குது.
நான் போடவா? ம்
அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு, லக்ஷ்மி தாயாருக்கு கட்டிட்டு நாம் எல்லாரையும் தாயாருன்னு தான் சொல்லுவோம்.
ஆமாம்.
கட்டிட்டு அதுக்கப்புறம் இப்போ நாம் கட்டிக்கணும். ஃபஸ்ட்டு நான் கட்டின்ட்டுறேன்.
எந்த சைடு நின்று கட்டிக்கணும்?
இப்படி தான் கிழக்கு பார்த்து கட்டிக்கணும். ஃபஸ்ட்டு திருமங்கல்ய சரடு கட்டிக்கணும்.
ஓகே.
திருமங்கல்ய சரடு ஃபஸ்ட்டு எல்லாம்.
ஏதோ சொல்லிகிட்டே கட்டிப்பியே.
ஆமாம், உருகாத வெண்ணையும் ஓரடையும் தட்டி ஒரு காலம் என் புருஷன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும்னு சொல்லுவா. அதே மாதிரி சொல்லி கட்டிக்கணும் எல்லாரும்.
ம் ம் நோம்பு சரடு.
அந்த மாதிரி கட்டின்ட்டு அதுக்கப்புறம் நோம்பு சரடு கட்டிக்கணும்.
இதுக்கும் கட்டிக்கணும். அந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லி தான் கட்டிக்கணும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் தட்டி ஒரு காலம் என் புருஷன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நோம்பு சரடு கட்டிட்டு அது மாதிரி குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களுக்கெல்லாமும் நம்ம கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ஆற்றுக்கார சேவிக்கணும்.
ஒன்று தட்டி ம் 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 ம்
ஆற்றுல இருக்கிற பெரியவாளெல்லாம் சேவிக்கணும்.
ம் ம்
அதான் இப்போ நான் கட்டிட்டேன். இப்போ அடுத்தது சௌமிக்கு கட்டி விடுறேன்.
இருமா. ம்
இப்படி இப்படி திரும்பிக்கோ. இப்படி இப்படி திரும்ப, பெருமாளை பார்த்து திரும்ப.
இங்கே பெருமாள்னா இப்படியா?
நான் எப்படி நின்னேன்? இப்படி நின்னல, இப்படி திரும்ப.
ஆ
ஆ இப்படி நின்று பெருமாள் பார்த்து ஆ இந்த மாதிரி கட்டி விடணும்.
தெரியுதா? ம்
குழந்தைங்க பசங்கள்லாம் இருந்தாக்கா நாம தான் கட்டி விடணும். பெரியவாள்னா பெரியவா கட்டிக்கலாம். அந்த மாதிரி கட்டின்ட்டு இப்போது
உருக்காத வெண்ணையும் ஒருங்கா புருஷன் என்னை விட்டு பிரியாம இருக்கணும்.
ஓரடையும் தட்டி ஒரு காலை என் புருஷன் என்னை விட்டு இப்போ பெருமாள் சேவிக்கணும். பெருமாள் சேவிச்சுட்டு கீழே விழுந்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆத்துக்காரரை சேவிக்கணும்.
ம்
நீ அப்பா அம்மாவை சேவிக்கணும்.
ஓகே, கண்டினியூ பண்ணலாம்.
அவ்வளோதான். மத்தியானம் அடை பண்ணும்போது பார்க்கலாம்.
ஓகே, பாய். பூ வேற கட்டி.
ஆ இங்கே வந்து நம்ம பாட்டி, ஆமாம் பாட்டி வந்து சுமங்கலியாக போனதுனால பாட்டிக்கும் நம்ம ஆற்றுல சாப்பிடுவேன் சரடு.
நெக்ஸ்ட் என்னம்மா? பாட்டிக்கா? சூப்பர். ம் இது பாட்டி தாத்தா வந்து எங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து சேவிக்க போகிறா.
அதான் பாட்டிக்கு இப்போ போட்டுருக்கேன்.
அதனால தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு. சேவி நல்லா குனிஞ்சு நமது சேவி.
எனக்கு முட்டி சரியில்லை, அதனால அவன்
ஹாய், இப்போ வந்து நம்ம நோம்பு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதோட மெஷர்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு அரிசி மாவு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். என்ன என்னன்னு சொல்லி சிரிக்கிறேன்?
ஒன்றும் இல்லை.
இங்கே வா, வீடியோவில் வா. அதுதான் இப்போ நான் வந்து காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே நின்று எப்போ வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப வேர்க்கும். என்ன லூஸ் மாதிரி பேசாதன்றாங்க, அப்படிதான் பேசுவேன். சரி, இப்போ வாங்க பார்க்கலாம். பார்க்கலாமா?
இருடி, நானும் ரெடி பண்ணிக்கிறேன்.
இன்னும் ரெடி பண்ணலையா? சரி பார்ப்போம். என்னது, ஒரு டம்ளர் பண்ணால் போதுமா? நான் என்கிட்ட கேட்குறேன்.
ஆமாம், இந்த ஒரு டம்ளர் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் நம்ம அரிசி மாவு, இது கடையில் விற்கிற அரிசி மாவு தான், கடையில் விற்கிறது கிடையாது. அரிசி எடுத்துன்னு போய் மிஷினில் அரைச்சி வாங்கின்னு வந்த மாவு தான்.
மிஷினில் அரைச்சி
ஏன்னா நம்ம வந்து சும்மா தான் பண்ணுறோன்றதுனால இந்த மாவுலையும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரிசியை ஊற போட்டு அதை வடி போட்டு அதிரச மாவு மாதிரி இடித்து சலிச்சு வறுத்தும் பண்ணலாம். நான் இன்றைக்கி சாதா அரிசி மாவில் தான் பண்ணுறேன். அதை வந்து இல்ப்பச்சட்டியில் நல்லா கோல மாவு போடுற பதத்தை விட செவக்க வறுத்துக்கணும். வெள்ளை கொழக்கட்டைக்கு உப்பு கொழக்கட்டை நான் வந்து இந்த மாவில் பண்ண போகிறது இல்லை, அது முழுக்குன்னு இருக்கும். அதனால் உப்புமா கொழக்கட்டை மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுதான் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதை நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துட்டேன்னா ஒரு டம்ளர் வெல்லம், இது வறுத்த மாவு ஜலம் இழுக்குன்றதுனால ரெண்டரை டம்ளர் ஜலம் வச்சுன்னு தான் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்கும், ரெண்டரை டம்ளர் ஜலம் கரெக்டாக இருக்கும். இதுபடி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். காராமணி நான் வந்து வேக போட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி இதோ இது தேங்காயை பல்லு பல்லாக திருத்தி வச்சுட்டு இருக்கேன். இது உப்பு கொழக்கட்டைக்கு பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். உப்புமா உடசல்ல தான் பண்ண போகிறேன். உப்புமா உடசல் இதை உடச்சி வச்சுட்டு இருக்கேன்.
இது எதுக்கு? அது எதுக்கு?
இது வந்து உப்பு கொழுக்கட்டைக்கு, இது வெள்ளை கொழுக்கட்டைக்கு.
அது எதுக்கு ரெண்டு இப்போ ஒன்றா சொல்கிறேன், குழம்பிடும்ல எல்லாருக்கும்.
அளவு தான் சொல்கிறேன் நான். உப்புமா கொழுக்கட்டைக்கு உடச்சி வச்சு தான் பண்ண போகிறேன், மாவுல பண்ண போகிறது இல்லைன்றதை சொன்னேன்.
ஓகே,
இது வந்து செவக்க வறுத்துக்கணும், நல்லா சேப்பாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டா தான் வெள்ளை கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கும்.
சரி, செவந்து வந்தோடனே பார்க்கலாம்.
அளவு சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். இது நல்லா சறுக்க சறுக்க வறுத்துக்கலாம், செவ செவ செவக்க வறுத்துக்கலாம்.
இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுமா? இப்போ வந்து எல்லாருக்கும் டவுட் இருக்கும், என்னடா இது பெருமாள் கம்சே பண்ணாமல் கொ கொழக்கட்டை இப்போ பண்ணுறோம் மத்தியானம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்காத்து வழக்கம் வந்து கொழக்கட்டை பண்ணி சரடு கட்டிக்கிறது கிடையாது. அதனால நாங்கள் வந்து கார்த்தால சரடு கட்டின்ட்டு மத்தியானம் ரெண்டு மூணு மணிக்காக தான் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டையும் வெள்ளை கொழுக்கட்டையும் டிஃபனுக்கு பண்ணி பெருமாள் கம்சே பண்ணிட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
வெள்ளை கொழுக்கட்டை டிஃபனுக்கு போகிறோம்,
ஆனால் எங்காத்து வழக்கம் அது கிடையாது, கொழுக்கட்டை பண்ணிட்டு சரடு கட்டிக்கிறது. அதை உங்கள்கிட்ட எப்படியும் கமெண்ட்ல கேட்பீங்க, அதுக்கு தான் நான் முன்னாடியே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
ஷேர் பண்ணி. Okay Ton.
Okay, done.
இந்த மாவு நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எவ்வளோ வெள்ளையாக இருந்தது, இந்த அளவுக்கு சேப்பாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு இப்போ இது நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு வெள்ளை கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் மாவு எடுத்ததுனால ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதுக்கு ரெண்டு டம்ளர் ஜலம் குத்தி கரைச்சிட்டு இந்த மாவை போட்டு நம்ம அதில் தான் கலர போகிறோம்.
கலாரிக்கணும்.
இப்போ இந்த மாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம்.
அம்மா
ஒன்றும் இல்லை,
இதெல்லாம்
ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் சேர்த்துக்கிட்டேன்.
சரி. இது என்ன கருகிற வாடை வருது?
தொடாத சமர்.
ம்,
இது இப்போது இதில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
சேர்க்கவா?
ஆ சரி, ம் வெல்லம் சேர்த்து நல்லா இது வந்து கம்பி பதமோ தக்காளி பதமோ எதுவுமே வர வேண்டாம், கொதிச்சா போதும்.
அம்மா அதில் மாதிரிலாம் வரக்கூடாது, வெறுமை கரைஞ்சா போதும்.
ஆமாம், கொதிச்சு கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டின்ட்டு மாவு போட்டு கலரும் போது பார்க்கலாம்.
ஓகே. ம்,
இப்போ பார்த்தீங்களா, நம்ம காராமணியை ஊற போடவே இல்லை, மறந்துட்டேன். இப்போ தான் பாருங்கள், வறுத்துட்டு வெறும் வானால வறுத்துட்டு ஊற போட்டேன். எப்படி மாவாக தளிகாயிருக்கு பார்த்தீங்களா? வ நல்லா வ வெறும் இல்பச்சட்டியில் வறுத்துட்டு களைஞ்சிட்டு வெந்நீரில் போட்டு நான் அப்படியே குக்கரில் வச்சு ஒரு அஞ்சாறு சவுண்டு விட்டேன், அவ்வளோதான். அதுக்கே இவ்வளோ நல்லா சூப்பராக தளிகாயிருக்கு. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது வெல்லம் வந்து கரைஞ்சின்னு இருக்கு. வெல்லம் வந்து துளி கூட இந்த இதெல்லாம் இல்லாத நல்லா கரையட்டும். கரைஞ்சது வடிகட்டின்ட்டு பார்க்குறேன்.
நெக்ஸ்ட் அங்கே என்ன?
ஆமாம், இந்த பக்கம் வந்து அதுக்குள்ளே நம்ம உப்பு கொழுக்கட்டைக்கு வறுத்துக்கலாம்.
ம்,
திரம்பாரி கொட்டி அந்த உரசலை கொட்டி கலரிக்கலாம்.
சரி.
அதுக்காக வானா போட்டுருக்கேன். அதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம்.
ம்,
எண்ணெய் குத்தின்ட்டு இப்போது உப்புமாக்கு திரம்பாடுற மாதிரியே தான் கடுகு, உளுத்தம்பருப்பு,
காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து போடு.
மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். கடுகு போதும்.
கடுகு பாரு போதுமானு. இது நல்லா வெடிக்கட்டும்.
ம் உளுத்தம்பருப்பு போடு,
இது வெடிக்கட்டும். இதுதான் உளுத்தம் பருப்பு, கரெக்டா?
அதுதான்.
நான் தளிகெல்லாம் பண்ணுவேன், ஆனால் பருப்பு பேர் தான் தெரியாது.
சரி போடு.
இருமா வெடிக்கட்டும்.
கடுகு வெடிக்கட்டும்.
இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன்.
சொல்லு.
அது பேர் மிளகா, ஐயோ கடுகு, வெந்தயம், தனியா, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், சி மிளகு.
ம் ம் மிளகு. ம் இப்போ கடுகு வெடிக்கிறது.
இப்போ இது எடுத்து
உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன்.
இது நல்லா வறுக்கட்டும். இது என்னது?
ஏ அது ஏலக்காய் பொடிடி.
இதில் போடணுமா?
ஐயோ இதில் போடக்கூடாது, அதில் போடணும்.
இதில் போடணுமா?
ஆ அது வடிகட்டிட்டு போடணும். வை.
அது நல்லா வெடிச்ச உடனே பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கோ.
ஓகே, செகப்பா லபக் ஆகட்டும் ஆகட்டும்.
செவப்பாகட்டும், சேப்பாகட்டும், உளுத்தம் பருப்பு சேவப்பாகட்டும்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பண்ணவா போடவா?
இரு இரு, உளுத்தம் பருப்பு செவரலை பெருசில் வை.
சரி.
ஆ இப்போ போடு. இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு இது கூடவே பெருங்காயம்
அம்மா பெருங்காயம்.
சின்னதாக வைக்கங்க. நம்ம வெள்ளை கொழுக்கட்டைக்கு வந்து ஏலக்காவும் உப்பு கொழுக்கட்டைக்கு பெருங்காயம். ஏம்மா பச்சை மிளகா வெடிக்கிறது.
அம்மா ஏன்பா இங்கே பாருங்க, இதெல்லாம் உப்புமா கலர்ற மாதிரி தான்.
ஆமாம், அரை வேக்காடு தான்.
பத்து நிமிஷத்தை கலந்துடலாம்.
அதுக்கப்புறம் வேட்டில் வச்சு எடுக்க போகிறோம்.
இப்போது நம்ம அந்த உப்புமாவோட சில சேர்த்துக்கலாம்.
இரு இரு, உப்புமா உடத்துல தண்ணி ஊற்றிட்டு சேர்த்துக்கணும்.
சரி, குத்து. எத்தனை டம்ளர்?
இது வந்து இது வந்து நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் ஜலம், அதே அளவு தான்.
ஓகே, உப்பு போடணுமா?
ரெண்டரை டம்ளர் வச்சுருக்கேன். ஆமாம், உப்பு போடு.
எனக்கு தெரியாத அளவு. ஆ ஆ
இதுக்கு வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அதுலவே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல காராமணி, சுடும் காராமணி ஒரு கரண்டி போட்டுக்கலாம்.
ம் ஓகே,
மீதியே இதுக்கு தேங்காய் துருவல் எடுத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாரு.
ஃபுல்லாத்தையும் போடணுமா?
ஃபுல்லாக போடக்கூடாது. ஐயோ ரம்மா, ஃபுல்லாக போட வெள்ளை கொழுக்கட்டைக்கு வேணும்.
நான் போடுறேன்னா
ஆ போதும் போதும்.
போதுமா? ஓகே,
இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உடசலை கொட்டி கலரிக்கலாம்.
அதுக்குள்ளே இது நல்லா வந்து நல்லா கொதிச்சுடுத்து.
இது வந்து நல்லா இதுவாகிட்டா இப்போ கொதிச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம்.
ம் இது போட்டிக்கலாம்.
ஏய் இப்போ இல்லை, வடிகட்டினா விட்டு தான் ஏலக்காய் பொடி போடணும்.
சரி, வடிகட்டு.
இப்போ நம்ம இதை நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டினதும் இதில் ஏலக்காய் பொடி, ம் ஏலக்காய் பொடி போடு.
இந்த ஸ்பூன் இது இது போடவா?
அந்த வே இதை போடு, எதை தேங்காயை போடு.
தேங்காவா?
ம் தேங்காய் இல்லை, ஆமாம் ஆமாம் தேங்காய்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கணும்ல.
அடுத்தது இந்த கீழே தான் இருக்குது காராமணி.
பச்சைக்கல்
காராமணி போதும், நிறையா இருக்கே.
அப்பா சொல்கிறது தேங்காய் தானே?
இல்லை தேங்காவும் நிறையா இருக்குது, காராமணியும் நிறையா இருக்குது.
சரி வேணாம், அதுக்கு போட்டுரு.
மீதி கொஞ்சம் இருக்குது, அதை நான் வந்து உப்பு கொழுக்கட்டைக்கு போட்டுறேன்.
சரி, நெக்ஸ்ட் என்னது?
நெக்ஸ்ட் அது கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அந்த மாவை கொட்டி கலர வேண்டியது தான்.
கொதிக்கட்டும் பார்க்கலாம்.
கொட்டு அதில்
இது இப்போ மாவு நல்லா கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம சரி, இப்போது இதை நம்ம வந்து நல்லா கலரணும்.
தண்ணி கொதிச்சது மாவை கொட்டு. ஆ கொட்டி
கட்டி கட்டாமல் கலரணும்னா, ஆனால் எனக்கு ஃபுல்லாகவே கட்டி கட்டிடும் போல இருக்கு.
மெதுவாக கலரு
என்ன நம்பி கொடுத்துருக்க பாரு, நீ அங்கே நிற்கிற நீ.
கற்றுக்கோ எல்லாரும்.
ஐயையா, எனக்கு சமையலே செய்ய தெரியாதுப்பா.
ம் போய் போய் எல்லோரும் வேறு சௌ சௌமியை தளிகை பண்ண சொல்லுங்கன்றா. நம்ம போட்ட வெல்லம் தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்க, நான் வந்து எல்லா தளிகையும் பண்ணுவேன், ஓகேவா?
ஒன்றுக்கு
ஆனால் உங்களால் சாப்பிட்டு
முடியாது.
என்ன சொல்றது?
ம் போதும், இப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இழுத்து கலரிட்டு நம்ம அடையாக தட்டி வேட்டில் வைக்கும்போது பார்க்கலாம்.
அம்மா, இப்போ இதை அணைக்கணுமா?
இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடு, மூடி வச்சிரு.
கேஸை கேஸ் அணைச்சிட்டு மூடி வச்சிடணும், ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் கொதி வந்துட்டுருக்கு.
நெக்ஸ்ட்டு ம் அதை அந்த உடசலை கொட்டி கலரு,
நான் ஒரு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க மம்மி. கேமரா இது இது நல்லா கொதிச்செடுத்து இந்த சைடு நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஃபுல்லாத்தையுமா போட்டு இதையும் வந்து நம்ம கலந்துக்கணும்.
உடசலை கொட்டி உடசல் போட்டுரு போட்டுரு. அது அரை வேக்காடு வெந்தது ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் நம்ம வேட்டில் தானே வைக்க போகிறோம், அதனால் வேகலைன்னா பரவாயில்ல.
இதுக்கு உப்பு போட்டோம், உப்பு போட்டோம்ப்பா.
இதே ப்ரொசீஜர் தான். அந்த மாவை வறுத்து சேர்த்துக்கணும். நான் மாவில் பண்ணல, நான் இந்த மாதிரி உப்புமா உடசலில் பண்ணுறேன். நீங்கள் வேணால் மாவையும் இதே மாதிரி வறுத்து இப்போ உடசல் சேர்த்த ஸ்டேஜில் மாவை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போது இது
யம்மியாக ரெடி ஆயிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
ஆமாம் பெருமாள் கம்சை பண்ணணும். அதனால் இதை வந்து இப்போ ஆமாம் இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டோம்னா நல்லா சேர்ந்த மாதிரி தளிகை ஆகிடும்.
இதையும் மூடி வச்சிடணும், ஓகேவா? ஓகே, பார்க்கலாம்.
அப்புறமா நம்ம நல்லா ஆறட்டும், கொழக்கட்டை பண்ணும்போது பார்க்கலாம்.
Okay bro.
இந்த மாதிரி எடுத்து தட்டில் நல்லா ஆற போட்டுட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் இட்லி பாத்திரத்தில் ஜலம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இட்லி தட்டில் இங்கே நெய் தடவிண்டு இதில் வேக வச்சு எடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கையால் கோர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பார்த்தீங்களா தெரியுதா உங்களுக்கு நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி பிசைஞ்சு நோம்பு கொழுக்கட்டை மாதிரி பண்ணி வேட்டில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா இப்படி நம்ம இப்படி பிடிச்சும் வைக்கலாம், இந்த மாதிரி பிடிச்சும் வைக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதுவாகவும் தட்டியும் வைக்கலாம். இந்த மாதிரி உருட்டின்ட்டு
ம்
இந்த மாதிரி தட்டியும் வைக்கலாம்.
ம் சரி, இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து தட்டில் வச்சுட்டு பார்க்கலாம்.
வச்சோன்னா சூப்பராக வரும். சுடுறது கை தாங்கலை, அதான் ஆறட்டும், ஆறினோடனே பண்ணிக்கலாம்.
ம்
இதை பார்த்தீங்களா நம்ம கொழுக்கட்டை மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி கொழுக்கட்டையாகவும் இந்த மாதிரி தட்டியும் நடுவில் ஓட்டை போட்டும் எடுத்து வச்சுட்டோம். இதில் வந்து ஒரு பன்னெண்டு கொழுக்கட்டை, இதில் ஒரு பத்து கொழுக்கட்டை வந்திருக்கு. நம்மளுக்கு கலரின மாவு எல்லாம் ஒரு டம்ளருக்கு வந்துருக்கு. இப்போ அதில் வந்து இல்ப இல்பச்ச இட்லி பாத்திரத்தில் ஜலம் கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம அதில் இதை வச்சுக்கலாம். வச்சு ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்துட்டுலாம். அதுக்கப்புறம் உப்பு கொழுக்கட்டைக்கு ஆற வச்சுட்டு உப்பு கொழுக்கட்டையை எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். அதே மாதிரி உப்பு கொழுக்கட்டையும் நம்ம எடுத்து ஆற வச்சு தட்டி வச்சுக்கலாம். தட்டில் ஆற வச்சுக்கலாம். நம்மளுக்கு சூடே தாங்கலை.
ஓ, உப்புமா மாதிரியே இருக்குல்லப்பா.
ஆமாம், உப்புமா கொழுக்கட்டை தான் இது. இது அரை வேக்காடாக இருக்குல்ல. நேற்று யாரோ என்ன அரை குறைன்னா
யார்?
யாரோ புவனேஸ்வரி,
ஆ, ஏன் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க? வேலை. ம் புவனேஸ்வரி மோகனகிருஷ்ணன்றவங்க.
அவள் பேர் என்ன, புவனேஸ்வரி. அவங்க எப்போ பாரு எங்களை டீஸ் பண்ணுறதே வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம அது வந்து ரொம்ப அவங்க சொல்ற கமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஹர்ட் ஆயிடும், நம்ம அதுக்கு உட்காந்து ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல.
ம்
அதனால நமக்கு டெய்லி அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்றாங்க. எனக்கு பார்த்தா சிரிப்பு தான் வரும். லிட்ரலி எனக்கு சிரிப்பு தான் வரும். சீரியஸா எங்களுக்கு கோவமோ எதுவுமே வராது.
அதுவும் இல்லாத அவ அவள் வந்து என்ன தெரியுமா, சாரத தளிகைன்னா ஃபர்ஸ்ட் அவளுக்கு என்னன்னே தெரியாது.
ம் ம் ம்
என்னன்னே தெரியாதுன்னா எப்படி பண்றதுன்னே தெரியல போல இருக்கு. மிளகா வத்தல் யூஸ் பண்ணிக்க மாட்டாளாம்.
ஆ எங்க நான் சின்ன பொண்ணு, எனக்கே தெரியுங்க.
அதுக்கப்புறம் வந்து
ஆ
மிளகா வத்தலும் என்னது சுண்டக்காய் வத்தல் மெயினா சாரதத்துக்கு நம்ம ஆத்துல மிளகா வத்தல் அவாவா ஆத்து வழக்கம்னு இருக்கு.
ம்
நம்ம ஆத்துல எப்படி பண்ணுவோமோ அப்படிதான் நாம பண்ணுவோம்.
ம் அது சரி. ம் ம்
மிளகா வத்தல் சுண்டக்காய் வத்தல்லாம் போட்டு பண்றீங்க, அரைகுறைன்றா என்ன? ஓகே, நான் அரைகுறையாவே இருந்துட்டு போறேன், பரவாயில்ல.
சரி, அரைகுறையாவே இருக்கட்டும். எங்களால முடிஞ்சதாவது நாங்க வந்து எடுத்து வீடியோல போடுறோம், ஓகேவா?
அவ வந்து எதா இருந்தாலும் எங்களை வந்து ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்காகவே எங்க வீடியோவை பத்து தடவை பாப்பா போல இருக்கு. பரவாயில்ல, அதனால எங்களுக்கு வியூஸ் தான் ஏறும், அதனால ஒன்றும் நாங்க பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு சீரியஸா சொல்றேன், எங்களுக்கு அவ்வளோ வந்து பாசிட்டிவான கமெண்ட் தான் எங்களுக்கு இருக்கு. அதை நினைச்சுதான் நாங்க சந்தோஷப்படுமே தவிர இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு எல்லாம் சொல்றது
நான் இந்த மாதிரி கமெண்ட் வந்திருக்குன்ட்டு பார்த்துட்டு சொன்னா கூட அம்மா நம்ம வளர்றோம்மா, நீ கவலைப்படாத.
அவ்வளவுதான். ஜஸ்ட் நாம வந்து வளர்றதுனாலதான் இந்த மாதிரிலாம் வருது எங்களுக்கு. இப்ப கூட நான் சொல்றேன், எங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாது இவங்களை தவிர.
இவங்கதான் எந்த வீடியோ போட்டாலும் முதல்ல பார்த்துட்டே இருப்பா போல இருக்கு, நான் என்ன போடுறேன், என்ன குறை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிடாது.
ஆமா ஆமா
ஏதாவது ஒன்று ரெண்டு தப்பு இருக்கதான் இருக்கும்.
ஆமா.
அதனால அவ வந்து அவ தான் பெரிய மேதாவி மாதிரி நாம ஏதோ இது பண்ணி பண்றா.
ம் ரொம்ப தாழ்மட்டமா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப மட்டமா பேசுறாங்க.
நாங்க வந்து யாரையுமே சொல்றேன், யாரையுமே ஹர்ட் பண்ணி நம்ம சந்தோஷப்படணும்னு நினைக்காதீங்க.
அந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஒருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி நீங்க வந்து சந்தோஷப்படுறதை விட எதுக்கு அதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க பாப்போம்.
அதுலயே சொல்றதுலயே நிறைய விதம் இருக்கு.
ஆ நீங்க கு- அப்படி எப்படி சொல்றது, நார்மலா சொன்னாலே நாங்க எதுவுமே இது பண்ணல.
சாதாரணமா சொல்லலாம்ல, ஓகேன்னா சரின்னு தான் கேட்டுப்போம்.
ஐயோ அட கடவுளே, எதுவுமே சொல்றதுக்கு இல்ல.
நம்ம தெரியாததை சொல்றா நம்ம கத்துக்கலாம் தான் எனக்கு தோணும்.
இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க.
இந்த மாதிரி அரைகுறை அது இதுன்னு சொல்றது புதுசா இருக்கு எங்களுக்கு.
நாங்க இதை நினைச்சு ஃபீல் பண்றோம் அப்படிலாம் மட்டும் நினைச்சிடாதீங்க. ஒன்றும் எங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. நாங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ண மாட்டோம். எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. எனக்கு எ- எங்களுக்கு அது போதும். நம்ம சொல்றேன் அதனால
ஆமா, இல்ல அவ வந்து முதல்ல சார்தம் பண்ணுவாளா என்னன்னே தெரியல. மிளகாவத்தாலும் சுண்டகாவத்தாலும் எல்லாரும் தான் யூஸ் பண்ணுவா வழக்கம்.
அம்மா அது அவாவாத்து வழக்கம்மா.
அவ இல்லைன்னா அதோட விட்டுடலாம்ல. நீ என்ன அரைகுறைன்னு என்ன சொல்றா பாரு.
ம். ஏய் அவ சொல்லிட்டு போறா விட்டு போ, அதனால அது உண்மையாயிட போதா சொல்லு பாப்போம்.
ஆஹ் அதான் அந்த மாதிரி அவங்க வந்து நீங்களும் நான் செக் பண்ணுங்க, அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு நீங்க எல்லாமும் பார்த்து அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஆமா, நான் அதனால அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணல, வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி நாங்க முன்னாடிலாம் டெலீட் பண்ணிட்டு இருந்தோம். ஏப்ப வந்துட்டே இருந்தது. ஏ, இப்ப என்ன அதனால எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பாக்குறவங்களுக்கு எப்படி எங்களை பத்தி தெரியும். ஸோ சொல்றவங்க நாலு பேர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால நம்ம பண்ற வேலையை நிறுத்தினா நம்ம தான் பைத்தியம். ஸோ நாங்க நாங்க அந்த டெலீட் பண்றதே கிடையாது.
ஆமா, அதனால சரி உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணித்து அதனால உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம்.
சரி ஓகே, ஓவரா
அவங்க வேற இத்தனைக்கும் பேர் வேற எவ்வளவு புனிதமா பேர் வச்சிருக்காங்க, வேல் வேற ப்ரொஃபைல் வச்சிருக்காங்க, முருகனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணலாமா?
ஆ அதுல வந்து வேல் இருக்குது. முருகர் முருகரை வச்சுட்டு பண்ணலாமா? தப்பு இல்ல.
மத்தவங்களை ஹர்ட் பண்றதே வேலையா இருக்கு அவங்களுக்கு.
ம் இந்த மாதிரி ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கணுமா?
ஆமா, இது வந்து உப்பு உப்பு கொழக்கட்டைக்கு இந்த மாதிரி இதோ அது வெந்திருக்கும், எடுத்துடலாம்.
இது எத்தனை நிமிஷம் வேகணும்?
எடுத்துட்டு இதை இதை உருண்டை பிடிச்சிட்டு அதை ஆஃப் பண்ணிட்டோம்னா இப்போ சூடுல எடுக்க முடியாது. நம்ம தளிகை ஆயிட்டான்னு மட்டும் பார்க்கலாம்.
ம் ஆயிடுதா? எப்படி பார்க்கறது? ஆமாம், இல்லை இது
ஏய் சூடாக இருக்கும், வெல்லம் வேற கை. ஆ இவ்வளோதான் கலர் மாறி இருக்கு பாரு. நம்ம வைக்கும்போது ஒரு கலராக இருந்தது, இப்போ தளிகானோடனே ஒரு கலராக இருக்கு. பெருமாளுக்கு பண்ணணும், வாயில் போட்டு வந்துடாத.
ஆ ஓகே, நான் எதுவும் பண்ணல. ஐயோ எனக்கு தெரியாதா?
ம் ம் இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஏ ம்
நம்ம இப்போ வெள்ளை சீடை எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம், சி சாரி, எப்போ பாரு சீடன் தான் வருது.
சீடையா? ஆ கொழுக்கட்டை.
வெள் வெள்ளை கொழுக்கட்டை வெள்ளை கொழுக்கட்டை எடுத்தாச்சு. இது இப்போ உப்பு கொழுக்கட்டையை வேட்டில் வேக வைக்கிறேன். ஒரு ஒரு ஈடு வச்சுட்டேன். அடுத்தது இது மேலே இதையும் வச்சோன்னா ஒட்டுக்கா வெந்துடும். இது நல்லா தளிகை ஆகட்டும் பார்க்கலாம். இப்போ அது வெந்தது அந்த பேசன்ல இருக்கு பாரு.
வாவ், யம்மி யம்மி, சூப்பர்மா. சரி, அதையும் வந்தோடனே நித்திய பெருமாள் கம்சே பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம்.
டிஸ்பிளே பண்ணிட்டு நம்மளோட உப்பு கொழுக்கட்டை வெந்துருத்தான்னு பார்க்கலாம்.
ஓகே.
சூப்பராக தளிகை ஆயிடுத்து, வாசனை வருது, சுடுறது.
பார்த்தீங்களா, நம்மளோட உப்பு கொழுக்கட்டை சூப்பரமாக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பெருமாளுக்கு அம்சை பண்ணிவிட்டு இது பண்ணலாம். இது கூட இது வச்சு சாப்பிடணும், வெண்ணெய் வச்சு அம்சை பண்ணணும் பெருமாளுக்கு. நம்ம உருகாத வெண்ணையும் ஓரடையும் தட்டி ஒரு காலம் என் புருஷன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு சரடு கட்டிக்கிற மாதிரி உருகாத வெண்ணெய் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த வெள்ளை கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். பெருமாளுக்கும் வெண்ணெய் அம்சை பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து இதை தட்டில் மாற்றின்ட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளோட ஆவி பறக்கிற உப்பு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. வெள்ளை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. மேலே நான் ஒன்று ஊத்துக்குழி வெண்ணெய் வச்சுருக்கேன். வெண்ணெய் வச்சு பெருமாளுக்கு அம்சை பண்ணோம்னா நல்லது. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.